ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இந்த பேருக்கு ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பட்டாளம் குவிஞ்சிட்டே தான் இருக்குது. அவ்வளோ பிடிக்கும் இந்த ரசிகர்களுக்கு இந்த பேர் அப்படின்னா. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ஸ்வீட்டான பர்சன் ரெண்டு பேருமே. ரொம்ப கைண்ட், ரொம்ப ஆட்டிடியூட், தலகணம் அதெல்லாம் எதுவுமே இல்லாத டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பர்சன்ஸ். நம்ம காவேரியை பொறுத்த வரைக்கும் ஆன் ஸ்க்ரீனில் எவ்வளோ க்யூட்டு எவ்வளோ ஃபன்னோ அதே அளவுக்கு ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் ரொம்ப க்யூட்டு ரொம்ப ஃபன்னு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக நடந்த விகடன் டெலி அவார்ட்ஸில் வந்து இந்த பிக்கை வந்து நம்ம காவேரி எடுத்திருக்காங்க. இது ஏஐ ஜென்ரேட்டட் பண்ண பிக் கிடையாது. நம்ம விஜய் காவேரி, அதாவது சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்கு. ஆக்சுவலாக விஜய் வந்து சரியில்லை, விஜய் அப்படி இப்படி அங்கே போயே இருக்கக்கூடாது, ஜோடி அவார்ட் கொடுத்துருக்கக்கூடாது, என்னென்னவோ பேச்சுங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி நம்ம லக்ஷ்மியோட இந்த பிக் வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போது லக்ஷ்மி பிரியாவை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி லக்ஷ்மி பிரியா ஃபீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பிக்கை எடுக்கிறதுக்கு அவங்க வந்து சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆஃப் ஸ்க்ரீனில் என்ன நடந்தால் என்ன அப்படின்ட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சுவாமிநாதனுக்கு லக்ஷ்மி பிரியாவை பிடிக்காது, ஆச்சா போச்சா அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படி பிடிக்கலை அப்படின்னா இந்த பிக்கை எடுக்கிறதுக்கு அவர் வந்து நின்னே இருக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரோடவும் ஒரு நல்ல ஒரு அன்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து கிரியேட் ஆகி நல்லாவே இருக்குது அவங்களுக்குள்ள. ஆனால் இந்த எடப்பட்ட ரசிகர்கள்ன்ற பேரை வச்சுக்கிட்டு ஒரு சிலர் பண்ணுற வேலை இருக்குது பாருங்க, அவ்வளோ மோசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கீழ்த்தரமாக பண்ணுறாங்க. அதுவும் அந்த பேச்சு இருக்குல்ல, ரொம்ப வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் என்னென்னா லக்ஷ்மி பிரியாவை பற்றி அவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் என்னென்னா சுவாமியை பற்றி ஒரு பக்கம் தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி நடந்துக்கிட்டாரு, அப்படி நடந்துக்கிட்டாரு, ரெஸ்பெக்ட் கொடுக்கல, மதிக்கலை, கோ ஆர்டிஸ்ட்டை இது பண்ணலை, அப்படி இப்படின்ட்டு. என்னதான்யா உங்களுக்கு பிரச்சனை? சீரியல் பார்க்குறீங்களா? சீரியல் பார்க்குறதோட முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. அவங்க பர்சனல் லைஃபுக்குள்ளே மூக்க நுழைச்சி சஜஷன் சொல்கிறது, கருத்துக்கள் சொல்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை என்னை பொறுத்த வரைக்கும்.